Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு tenth maths alaviyal பயிற்சி ஏழு புள்ளி ஐந்து பல உள் தெரிவு வினாக்கள் ஆறிலிருந்து பத்து வரைக்கும் இருக்கிற கணக்குகளை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓர் உள்ளீடற்ற உருளையின் வெளிப்புற மற்றும் உட்புற ஆரங்களின் கூடுதல் பதினான்கு சென்டிமீட்டர் மற்றும் அதன் தடிமன் நான்கு சென்டிமீட்டர் ஆகும். உருளையின் உயரம் இருபது சென்டிமீட்டர் எனில் அதனை உருவாக்க பயன்பட்ட பொருளின் கன அளவு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நமக்கு ஒரு உள்ளீடற்ற உருளையின் கன அளவு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா தெரியும். பை பெருக்கல் R square minus small r square பெருக்கல் ஹெச். இதுல நமக்கு உயரத்தின் மதிப்பு டைரக்டா கொடுத்துட்டாங்க. ஹெச் ஈக்குவல் டு இருபது சென்டிமீட்டர். ஆரம் ரெண்டு ஆரத்தின் மதிப்பை தனித்தனியா கொடுக்காம நமக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா வெளிப்புற மற்றும் உட்புற ஆரங்களின் கூடுதல், அதாவது வெளிப்புற ஆரம் ஆர் பிளஸ் உட்புற ஆரம் ஆர், ஆர் பிளஸ் ஆரின் மதிப்பு பதினான்கு சென்டிமீட்டர்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. தடிமன், தடிமனுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். வெளிப்புற ஆரம் வெளி ஆரம் மைனஸ் உள் ஆரம் தான் நமக்கு தடிமன். இந்த தடிமனுக்கான மதிப்பு கொடுத்துட்டாங்க நான்கு சென்டிமீட்டர். ஸோ வெளிப்புற ஆரம் கேபிட்டல் ஆர் மைனஸ் உட்புற ஆரம் ஸ்மால் ஆர் ஈக்குவல் டு நான்கு சென்டிமீட்டர்னு சொல்லி மதிப்பு கொடுத்துட்டாங்க. ஸோ இது ஒன்று, இந்த மதிப்பும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ நம்ம ஃபார்முலால இருந்து எப்படி எழுதுறோம் அப்படின்னா பை பெருக்கல் R square minus r square, இதை வந்து A square minus B square formula விரிவுபடுத்துகிறோம். ஏ பிளஸ் பி பெருக்கல் A minus B. So capital R plus small ஆரின் மதிப்பு பதினான்குன்னு கொடுத்துருக்குறாங்க. பெருக்கல் ஆர் மைனஸ் ஆர் அப்படின்னு சொல்லி பிரித்து எழுதிக்கிறோம். ஸோ ஆர் பிளஸ் ஆருக்கும் நமக்கு மதிப்பு தெரியும் பதினான்கு சென்டிமீட்டர்னு சொல்லிட்டு, ஆர் மைனஸ் ஆருக்கும் நமக்கு மதிப்பு தெரியும் நான்கு சென்டிமீட்டர் பெருக்கல் உயரத்தின் மதிப்பு இருபது. ஸோ பதினான்கு எண்பதையும் பெருக்கிறோம். ஒரு எட்டு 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 மூன்றும் பதினொன்று. ஸோ ஜீரோ ரெண்டு ஒன்று ஒன்று. ஸோ ஆயிரத்தி நூற்றி இருபது பை கன சென்டிமீட்டர். ஸோ இதுதான் நமக்கு தேவையான கன அளவு. ஆயிரத்தி நூற்றி இருபதுக்கு பதிலாக நமக்கு கணக்கில் கூட ஒரு ஜீரோ சேர்த்துருக்குறாங்க. இதுதான் நமக்கான ஆன்சர். ஏழாவது கணக்கில் ஒரு கூம்பின் அடிப்புற ஆரம் மும்மடங்காகவும் உயரம் இரு மடங்காகவும் மாறினால் கன அளவு எத்தனை மடங்காக மாறும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. முதல்ல நம்ம ஒரு koombu எடுத்துக்கிறோம். அதனுடைய ஆரத்தை ஆறுன்னு எடுத்துக்கிறோம். உயரம் வந்து ஹெச் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். இந்த கூம்பை நம்ம எப்படி மாத்துறோம் அப்படின்னா ஆரத்தை மூன்று மடங்காக மாத்துறோம். ஸோ இதனுடைய ஆரம் என்னவா இருக்கும்? மூன்று ஆர், மூன்று மடங்காக ஆரத்தை மாத்துறோம். உயரத்தை இரண்டு மடங்காக மாற்றுறோம். ஸோ இதனுடைய கன அளவு we one, இதனுடைய கன அளவு we do அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். We one நார்மலான ஒரு கூம்பின் கன அளவுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும், one by three pi r square h. V டூல அப்படியே ஆர் மற்றும் ஹெச்க்கு பதிலாக இந்த மதிப்புகளை பிரதியிடுறோம். ஸோ ஒன்று பை மூன்று பை பெருக்கல் ஆருக்கு பதிலாக மூன்று ஆர் the whole square, ஹெச்சுக்கு மதிப்பு ரெண்டு ஹெச்.
So one by three pi மூன்றை ஸ்கொயர் பண்ணும்போது ஒன்பது பெருக்கல் ஆர் ஸ்கொயர் பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ஹெச். ஸோ நமக்கு one by three pi r square h பெருக்கல் பதினெட்டு. ஸோ we டூங்கிறது நமக்கு எப்படி கிடைச்சிருக்கிறது? One by three pi r square h பெருக்கல் ஒன்பது பெருக்கல் ரெண்டு பதினெட்டு. ஸோ நம்ம இந்த one by three pi r square ஹெச்க்கு பதிலாக வி ஒன்னுன்னு சொல்லி இந்த மதிப்பை பிரதியிடுறோம். So V two equal to V one பெருக்கல் பதினெட்டு. அதாவது கன அளவானது முதல் கன அளவை போல பதினெட்டு மடங்கு உயருது. ஸோ பதினெட்டு மடங்குங்கிறது நமக்கு ஆ சாய்ஸ்ல இருக்கு. ஸோ இதுதான் நமக்கான ஆன்சர். எட்டாவது கணக்குல ஓர் அரைக்கோளத்தின் மொத்த பரப்பு அதன் ஆரத்தினுடைய வர்க்கத்தின் எத்தனை மடங்கு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. ஒரு அரைக்கோளத்தின் மொத்த பரப்புக்கான ஃபார்முலா வந்து நமக்கு தெரியும், மூன்று பை ஆர் ஸ்கொயர் சதுர அலகுகள். இந்த மொத்த பரப்பானது அதன் ஆரத்தினுடைய வர்க்கம், ஆரத்தினுடைய வர்க்கத்திற்கு எத்தனை மடங்குன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஸோ ஆரத்தினுடைய வர்க்கத்துக்கு இது எத்தனை மடங்கு இருக்குது? மூன்று பை மடங்குகள் இருக்குது. ஆரத்தினுடைய வர்க்கத்திற்கு மூன்று பை மடங்குகள் இருக்குது. ஸோ மூன்று பை அப்படிங்கிறது இ சாய்ஸ்ல இருக்கு. ஸோ இதுதான் நமக்கான ஆன்சர். ஒன்பதாவது கணக்குல எக்ஸ் சென்டிமீட்டர் ஆரமுள்ள ஒரு திண்ம கோளம் அதே ஆரமுள்ள ஒரு கூம்பாக மாற்றப்படுகிறது எனில் கூம்பின் உயரம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. முதல்ல வந்து நமக்கு ஒரு கோளம் எடுத்துக்கிறாங்க. இந்த கோளத்தின் ஆரம் கொடுத்துட்டாங்க எக்ஸ் சென்டிமீட்டர். அதே ஆரம் கொண்ட ஒரு கூம்பாக இதை மாற்றுறாங்க. ஸோ இதை வந்து ஒரு கூம்பா மாற்றுறாங்க. அந்த கூம்பின் ஆரம் என்ன அப்படின்னா அதே எக்ஸ் சென்டிமீட்டர் எனில் இந்த கூம்பின் உயரம் என்ன, இந்த ஹெச்சின் மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த கோளத்தை உருக்கி தான் இந்த கூம்பாக மாற்றுறாங்க. ஸோ இதனுடைய கன அளவும் இதனுடைய கன அளவும் சமமாக இருக்கும். ஸோ கோளத்தின் கன அளவுக்கான formula four by three pi r cube equal to இந்த கூம்பின் கன அளவு one by three pi r square h. So மதிப்புகள் அனைத்தையும் பிரதியிடுறோம். ஃபோர் பை த்ரீ பை ஆருக்கு வந்து நமக்கு எக்ஸ் அப்படின்னு சொல்லி மதிப்பு கொடுத்துருந்தாங்க. ஈக்குவல் டு ஒன்று பை மூன்று பை பெருக்கல் இங்கேயும் அதே ஆரம் தான். ஸோ எக்ஸ் ஸ்கொயர் பெருக்கல் ஹெச். இந்த ஹெச்சின் மதிப்பை தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ ஹெச் ஈக்குவல் டு இங்கே தொகுதியில் இருக்கிற உறுப்புகள் அனைத்தும் இங்கே பகுதிக்கு வந்துடும். பகுதியில் இருக்கிற உறுப்பு தொகுதிக்கு போயிடும். ஸோ இங்கே நமக்கு ஏற்கனவே நான்கு பை எக்ஸ் கியூப்னு சொல்லிட்டு தொகுதியில் இருக்குது. இந்த சைடு பகுதியில் இருக்கக்கூடிய மூன்று அந்த சைடு பெருக்கலுக்கு போகுது. இங்கே ஏற்கனவே ஒரு மூன்று இருக்கு. பை எக்ஸ் ஸ்கொயர் இந்த சைடு இருந்து இந்த சைடு வகுத்தலுக்கு வருது. So pi x square. So நமக்கு மூன்று மூன்று கேன்சல் ஆயிரும், பை பை கேன்சல் ஆயிரும், எக்ஸ் ஸ்கொயர் இங்கே ஒரு ஸ்கொயர் கேன்சல் ஆகி ஒரே ஒரு எக்ஸ் மட்டும் இருக்கும். ஸோ ஹெச்சின் மதிப்பானது நான்கு எக்ஸ் சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. நான்கு எக்ஸ் அப்படிங்கிறது நமக்கு இ சாய்ஸ்ல இருக்கு. ஸோ இதுதான் நமக்கான ஆன்சர்.
பத்தாவது கணக்கில் பதினாறு சென்டிமீட்டர் உயரமுள்ள ஓர் நேர்வட்ட கூம்பின் இடைக்கண்ட ஆரங்கள் எட்டு சென்டிமீட்டர் மற்றும் இருபது சென்டிமீட்டர் எனில் அதன் கன அளவு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. ஒரு இடைக்கண்டம் வந்து நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த இடைக்கண்டத்தின் ஆரம் மற்றும் உயரத்தின் மதிப்புகள் கொடுத்துட்டாங்க. ஆரம், இந்த ஆரம் சிறிய ஆரம் எட்டு சென்டிமீட்டர், பெரிய ஆரம் இருபது சென்டிமீட்டர் மற்றும் உயரத்தின் மதிப்பு பதினாறு சென்டிமீட்டர். ஸோ இடைக்கண்டத்தின் கன அளவு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். பை ஹெச் பை மூன்று பெருக்கல் R square plus R small R plus R square. இது கேபிட்டல் ஆரின் மதிப்பு, இது ஸ்மால் ஆர் மதிப்பு, இது ஹெச் மதிப்பு. ஸோ அனைத்து மதிப்புகளையும் பிரதிடுறோம். பை பெருக்கல் ஹெச்சின் மதிப்பு பதினாறு பை மூன்று பெருக்கல் ஆர் ஸ்கொயர் இருபது ஸ்கொயர் பிளஸ் இருபது பெருக்கல் ஸ்மால் ஆரின் மதிப்பு எட்டு பிளஸ் எட்டு ஸ்கொயர். ஸோ பை பெருக்கல் பதினாறு பை மூன்று பெருக்கல் இங்கே இரநூறு ஸ்கொயர் நானூறு ப்ளஸ் இங்கே ஒரு நூற்றி அறுபது ப்ளஸ் எட்டு ஸ்கொயர் அறுபத்தி நான்கு பை பெருக்கல் பதினாறு பை மூன்று பெருக்கல் இதையெல்லாம் கூட்டும்போது நான்கு பன்னிரெண்டுக்கு ரெண்டு மீதி ஒன்று ஐந்து ஒன்று ஆறு அறுநூத்தி இருபத்தி நான்கு. ஸோ இதை மூன்றால் வகுக்கிறோம். ரெண்டு மூன்றா ஆறு, ரெண்டு வகுபடாது ஜீரோ, எட்டு மூன்றா இருபத்தி நான்கு. ஸோ இது ரெண்டையும் பெருக்கிறோம். இரநூத்தி எட்டு பெருக்கல் பதினாறு, எட்டாறா நாற்பத்தி எட்டு, நான்கு ஆறு ரெண்டா பன்னிரெண்டு, எட்டு ஜீரோ ரெண்டு. ஸோ எட்டு பன்னிரெண்டுக்கு ரெண்டு மீதி ஒன்று மூன்று மூன்று. ஸோ மூவாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி எட்டு இந்த ஒரு பை இருக்குது, பை கன சென்டிமீட்டர். ஸோ மூவாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி எட்டு பை அப்படிங்கிற அளவானது நமக்கு ஆ சாய்ஸில் இருக்குது. ஸோ இதுதான் நமக்கான ஆன்சர்.